நம்ம மார்கழி மாத சிறப்புகள்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம். இது எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். மார்கழி மாதத்தில் கோள்களின் நிலைகளை இன்றைக்கி பார்க்கலாம். ஆன்மீக மார்க்கத்தில் முன்னேறுவதற்கான தடத்தில் வருடத்தின் குறிப்பிடத்தகுந்த ஒரு காலகட்டத்தில் நம்ம இப்போ இருக்கோம். தமிழ் மாதம் மார்கழி டிசம்பர் மாதமே ஆரம்பமாகிவிட்டது, பதினாறாம் தேதியே. பூமியின் வடபாதி வட்டத்தில் இது உஷ்ணமாக இருக்க வேண்டிய காலம். ஆனால் அதிக குளிராக உள்ளது. ஏனெனில் நமது கோளத்தின் வடபகுதியின் முன்புறமாக சூரியன் பார்வையின் நேர்கோணத்தில் இல்லை. பூமிக்கும் சூரியன் மிக அருகில் இருக்கும் இந்த நேரத்தில் சூரிய கதிர்கள் பூமியில் பட்டு தெறித்து விடுகின்றன. பூமி இன்னும் சற்று விலகியிருந்தால் சூரியனின் வெப்ப கதிர்கள் நம்மை நேரடியாக தாக்கியிருக்கும். ஆனால் பூமி மிக அண்மையில் இருப்பதால் சூரிய கதிர்கள் தொட முடியாத கோலத்தில் இருக்கின்றோம்.